மதிய வணக்கம். வணக்கம். இன்று நாம் காணும் விளையாட்டு சொல் கதம்ப விளையாட்டு. சொல் கதம்ப விளையாட்டு. இன்று நாம் காணும் விளையாட்டு சொல் கதம்ப விளையாட்டு. இதில் மூன்று விளையாட்டுகள் உள்ளன. முதல் விளையாட்டு வேறுபட்ட நான்கு சொற்களை கண்டுபிடியுங்கள். வேறுபட்ட நான்கு சொற்களை கண்டுபிடியுங்கள். வேறுபட்ட நான்கு சொற்களை கண்டுபிடியுங்கள். காலம் தவிர வேறுபட்டுள்ள நான்கு சொற்கள். வேறுபட்ட நான்கு சொற்களை கண்டுபிடியுங்கள். காலம் தவிர வேறுபட்ட நான்கு சொற்கள். இன்று நாம் காணும் விளையாட்டு சொல் கதம்ப விளையாட்டு. அதில் மூன்று விளையாட்டுகள் உள்ளன. முதல் விளையாட்டு வேறுபட்ட நான்கு சொற்களை கண்டுபிடியுங்கள். வேறுபட்ட நான்கு சொற்களை கண்டுபிடியுங்கள். காலம் தவிர வேறுபட்ட நான்கு சொற்கள். இன்று நாம் காணும் சொல் விளையாட்டு சொல் கதம்ப விளையாட்டு. சொல் கதம்ப விளையாட்டில் முதலில் காண்பது வேறுபட்ட நான்கு சொற்களை கண்டுபிடியுங்கள். காலம் தவிர வேறுபட்ட நான்கு சொற்கள். தங்கள் விடைகளை கருத்துரையில் பதிவிடுங்கள்.
சொல் கதம்ப விளையாட்டு. சொல் கதம்ப விளையாட்டில் இன்று நாம் காணும் முதல் விளையாட்டு வேறுபட்ட 4 சொற்களை கண்டுபிடியுங்கள். வேறுபட்டுள்ள 4 சொற்களை கண்டுபிடியுங்கள். காலம் தவிர வேறுபட்ட 4 சொற்கள். வளம், களம், தளம், பாலம் என்பது சரியான விடை சகோதரி சத்யா சகோதரி. வளம், பாலம், களம், தளம் என்பதெல்லாம் சரியான விடை சகோதரி ராஜி சகோதரி. மற்றவர்கள் முயற்சித்து பாருங்கள். தங்கள் விடைகளை கருத்துரையில் பதிவிடுங்கள். வளம், களம், தளம், பாலம் என்பது சரியான விடை சகோதரி சத்யா மற்றும் ராஜி சகோதரி. மற்றவர்கள் முயற்சித்து பாருங்கள். இன்று நாம் காணும் சொல் விளையாட்டு சொல் கதம்ப விளையாட்டு. இதில் 3 பகுதிகள் உள்ளன. முதல் பகுதி வேறுபட்ட 4 சொற்களை கண்டுபிடியுங்கள். காலம் தவிர வேறுபட்ட 4 சொற்கள். எழுத்துக்களால் வேறுபட்டுள்ள 4 சொற்களை கண்டுபிடித்து கூறுங்கள். தங்கள் விடைகளை கருத்துரையை பதிவு செய்யுங்கள். கருத்துரையில் பதிவு செய்யுங்கள். இன்று நாம் காணும் சொல் கதம்ப விளையாட்டின் முதல் விளையாட்டு வேறுபட்ட 4 சொற்களை கண்டுபிடியுங்கள். இரண்டாவது விளையாட்டு தங்களால் முடிந்த சொற்களை உருவாக்கி கூறுங்கள். கொடுக்கப்பட்டுள்ள எழுத்துக்களை பயன்படுத்தி தங்களால் முடிந்த சொற்களை உருவாக்கி கூறுங்கள். அது 2 எழுத்து சொற்களாக இருக்கலாம் அல்லது 4 எழுத்து சொற்களாக இருக்கலாம். ஆனால் பொருள் நிறைந்ததாக இருக்க வேண்டும். கீழே உள்ள எழுத்துக்களை பயன்படுத்தி சொற்களை உருவாக்குங்கள். சொல் கதம்ப விளையாட்டில் இரண்டாவது விளையாட்டு கீழே உள்ள எழுத்துக்களை பயன்படுத்தி சொற்களை உருவாக்குங்கள். கீழே உள்ள எழுத்துக்களை பயன்படுத்தி சொற்களை உருவாக்குங்கள். தங்கள் விடைகளை கருத்துரையில் பதிவு செய்யுங்கள். கொடுக்கப்பட்டுள்ள எழுத்துக்களை மட்டும் பயன்படுத்தி சொற்களை உருவாக்குங்கள். தங்கள் விடைகளை கருத்துரையில் பதிவு செய்யுங்கள்.
இன்று நாம் காணும் சொல் கதம்ப விளையாட்டில் இரண்டாவது விளையாட்டு. கீழே உள்ள எழுத்துக்களை மட்டும் பயன்படுத்தி சொற்களை உருவாக்குங்கள். கொடுக்கப்பட்டுள்ள எழுத்துக்களை மட்டும் பயன்படுத்தி சொற்களை உருவாக்குங்கள். அது 2 எழுத்து சொற்களாக இருக்கலாம் அல்லது 4 எழுத்து சொற்களாக இருக்கலாம். தங்கள் விடைகளை கருத்துரையில் பதிவு செய்யுங்கள். இன்று நாம் காணும் சொல் கதம்ப விளையாட்டில் இரண்டாவது விளையாட்டு. கீழே உள்ள எழுத்துக்களை மட்டும் பயன்படுத்தி சொற்களை உருவாக்குங்கள். சத்யா சகோதரி, ராஜ சகோதரி உள்ளீர்களா? ராஜ சகோதரி உள்ளீர்களா? சத்யா சகோதரி உள்ளீர்களா? மற்றவர்களும் முயற்சித்து பாருங்கள். தங்கள் விடைகளை கருத்துரையில் பதிவு செய்யுங்கள். இன்று நாம் காணும் சொல் கதம்ப விளையாட்டில் இரண்டாவது விளையாட்டு சொற்களை உருவாக்குங்கள். தாங்கே உருவாக்கிய சொற்களை கருத்துரையில் பதிவிடுங்கள். கீழே உள்ள எழுத்துக்களை மட்டும் பயன்படுத்தி சொற்களை உருவாக்குங்கள். இது இரண்டாவது விளையாட்டு. சொல் கதம்ப விளையாட்டில் இரண்டாவது விளையாட்டு சொற்களை உருவாக்குங்கள். மூன்றாவது இரட்டிப்பு எழுத்துக்கள். இரட்டிப்பு எழுத்துக்கள் மூன்றாவது விளையாட்டு இரட்டிப்பு எழுத்துக்கள். கொடுக்கப்பட்டுள்ள சொற்களை விடுபட்ட இடங்களில் இரட்டிப்பு எழுத்துக்களை கொண்டு நிரப்பினால் சரியான சொற்கள் கிடைக்கும். இரட்டிப்பு எழுத்துக்கள். கொடுக்கப்பட்டுள்ள சொற்களில் விடுபட்டுள்ள இடங்களில் இரட்டிப்பு எழுத்துக்களை கொண்டு நிரப்பினால் சரியான சொற்கள் கிடைக்கும். சொல் கதம்ப விளையாட்டில் மூன்றாவது விளையாட்டு இரட்டிப்பு எழுத்துக்கள். கொடுக்கப்பட்டுள்ள சொற்களில் விடுபட்ட இடங்களில் இரட்டிப்பு எழுத்துக்களை கொண்டு நிரப்பினால் சரியான சொற்கள் கிடைக்கும். கண்டுபிடியுங்கள். முதல் சொல். தங்கள் விடைகளை கருத்துரையில் பதிவு செய்யுங்கள். முதல் சொல் சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் இரட்டிப்பு எழுத்துக்களை காண்கிறோம். முதல் சொல். தங்கள் விடைகளை கருத்துரையில் பதிவு செய்யுங்கள். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் இரட்டிப்பு எழுத்துக்களை காண்கிறோம். இரட்டிப்பு எழுத்துக்கள் என்பது இக்கு, இன்னு, இச்சு, இச்சா இது போன்று வரும். விடுபட்டுள்ள இடங்களில் இரட்டிப்பு எழுத்துக்களை கொண்டு நிரப்ப வேண்டும். தங்கள் விடைகளை கருத்துரையில் பதிவு செய்யுங்கள்.
சத்யா சகோதரி உள்ளீர்களா? ராஜ சகோதரி உள்ளீர்களா? சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் ரெட்டிப்பு எழுத்துக்களை காண்கிறோம். கொடுக்கப்பட்டுள்ள சொல்லில் விடுபட்டுள்ள இடங்களில் ரெட்டிப்பு எழுத்துக்களை கொண்டு நிரப்பினால் சரியான சொற்கள் கிடைக்கும். தங்கள் விடைகளை கருத்துரையில் பதிவு செய்யுங்கள். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் ரெட்டிப்பு எழுத்துக்களை காண்கிறோம். கொடுக்கப்பட்டுள்ள சொல்லில் எழுத்துக்கள் விடுபட்டுள்ள இடங்களில் ரெட்டிப்பு எழுத்துக்களை கொண்டு நிரப்பினால் சரியான சொற்கள் கிடைக்கும். இன்று நாம் காணும் சொல் கதம்ப விளையாட்டில் மூன்றாவது விளையாட்டு சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் ரெட்டிப்பு எழுத்துக்கள். தங்கள் விடைகளை கருத்துரையில் பதிவு செய்யுங்கள். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் ரெட்டிப்பு எழுத்துக்கள். தங்கள் விடைகளை கருத்துரையில் பதிவு செய்யுங்கள். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் ரெட்டிப்பு எழுத்துக்கள், ரெட்டிப்பு எழுத்துக்கள். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் ரெட்டிப்பு எழுத்துக்கள், ரெட்டிப்பு எழுத்துக்கள். தங்கள் விடைகளை கருத்துரையில் பதிவு செய்யுங்கள். அடுத்த சொல். இரண்டாவது சொல். இரண்டாவது சொல். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் ரெட்டிப்பு எழுத்துக்களை காண்கிறோம். இரண்டாவது சொல். இரண்டாவது சொல்.
சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் இரட்டிப்பு எழுத்துக்களை காண்கிறோம். இரண்டாவது சொல். தங்கள் கருத்துக்களை கருத்துரையில் பதிவிடுங்கள். சரியான சொல்லை கண்டறிக என்ற பகுதியில் இரட்டிப்பு எழுத்துக்கள். இரண்டாவது சொல். இரண்டாவது சொல். தங்கள் கருத்துக்களை என்னால் அறிய இயலவில்லை. இது தொழில்நுட்ப கோளாறு என்று எண்ணுகிறேன்.